என்னவளிடம் ஒரு முத்தம் கேட்டேன். போதுமா என்றாள். இதழ்களை மோதவிடும்போது சமாதானப்படுத்த மெய் வராமலா போகும் நினைத்து கொண்டே உயிர்கள் உறவாட உணர்வுகள் உரையாட உதட்டில் கொடு போதும் என்றேன். அவள் முகத்தில் ஒட்டிய வெட்கத்தை ஓட்டிச் சென்றது என் நெருக்கம். அவள் முகத்தில் ஒட்டிய வெட்கத்தை ஓட்டிச் சென்றது என் நெருக்கம். அகத்தில் கட்டிய ஆசையை காட்டி வென்றது அவள் இறுக்கம். பகலென்றாள் உன் கூந்தல் இரவில் நகல் விரி என்றேன். பகலென்றால் உன் கூந்தல் இரவின் நகல் விரி என்றேன். சரி என சரிய விட்டால் அருவி குன்றிலிருந்து விழும். ஆனால் இந்த கருத்த அருவி குன்றிலும் எழுந்தது. நம் காதலைக்கான சன்னலைப்பார், நிலா வந்து விட்டது என்றேன். எப்படி என்றாள், நீ கூந்தல் அவிழ்த்ததில் சூரியன் மறைந்து விட்டதாம். நகலை நம்பிய நிலா பகலை தின்று விட்டது. என் மார்போடு சாய்ந்தாள். இரு மொட்டுக்கள் எனக்குள் பல மெட்டுக்களை தந்தது. அதோ நம் காதலை காண ஓடோடி வந்த நிலவை விரட்ட படையெடுத்து வரும் நட்சத்திரங்களைப் பார். அதோ நம் காதலை காண ஓடோடி வந்த நிலவை விரட்ட படையெடுத்து வரும் நட்சத்திரங்களைப் பார். ஈடில்லா காதல் இதுதானாம் செல்லம்மா. இடையோடு அணைத்தேன். கைகளால் ஜன்னலை மறைத்தாள். வானம் அவள் உள்ளங்கையில் அடங்கியதோ? வசந்தம் எங்கள் வாசலிலிருந்தே தொடங்கியதோ? கண்களில் முத்தமிட்டேன். இமை மூடினாள். என் சுமை நாடினாள். உதடு கவ்வினேன். சட்டென இருளும் கவ்வியது. உதடு கவ்வினேன். சட்டென இருளும் கவ்வியது. விழி மூடினேனா? இல்லையே. நிலவையும் நட்சத்திரத்தையும் விரட்ட மேகம்தான் வேகமாய் வந்திருக்கிறது எங்கள் மோகம் காண.
உதடுகள் ஈரத்தில் விளையாடுவதை இந்த உணர்வுகள் நெருப்போடு உறவாடுவதாய் நினைத்ததோ தேகம் கொதித்தது. உதடுகள் ஈரத்தில் விளையாடுவதை இந்த உணர்வுகள் நெருப்போடு உறவாடுவதாய் நினைத்ததோ தேகம் கொதித்தது. உதட்டோடு உயிரை இழுத்தேன், உதட்டோடு உயிரை இழுத்தேன், உணர்வோடு உடலை சரித்தாள். சில்லென்ற காற்று வெப்பச்சலனங்களாய் மழை. மழையேதான் எங்களுக்குள் மட்டுமல்ல, சன்னல் வழியே ரசித்து கொட்டுகிறது. கைத்தட்டுவது போலவே தெரிகிறதடி செல்லம்மா. நம் ஓய்வில்லா காதலை ரசிக்க வானத்தில் நடக்கும் மாற்றங்களை நாணத்திலா பார்க்கிறாய்? சிவந்து விடப் போகிறது. சூரியனை விரட்ட வேறு யார் வருவார்கள்? சிரித்தாள். அட, என்னவள் கண்களில் வெளிச்சத்தில் இருட்டிலும் என் உலகம் பிரகாசமே. இது அடுத்த கவிதை. முன்னுரைக்கும் முடிவுரைக்கும் முத்தம் ஒரே கவிதைதான். முத்தங்களின் தொகுப்பாக வெளியிடுவதெல்லாம் இதழ்களின் பதிப்பகம்தான். முத்தங்களின் தொகுப்பாக வெளியிடுவதெல்லாம் இதழ்களின் பதிப்பகம்தான். இரண்டடிகளுக்குள் அடங்கும் இக்கவிதையின் விளக்க உரை இரண்டு அடிகளுக்குள் அடங்கும் இக்கவிதையின் விளக்க உரை பல பக்கங்களை நிறைக்கும். ஒரு முத்தத்தில் தொடங்கும் கவிதை பல முத்தங்களை பெற்று வரலாறு ஆகிவிடுகிறது. அவசரங்களால் அழகாகும் இக்கவிதை அனுபவத்திலும் அவசரமாகவே எழுதப்படுகிறது. உயிரோடு உறவாட இதழோடு மோதும் இக்கவிதை உணர்வின் உரையாடல்தான். உயிரோடு உறவாட இதழ்களோடு மோதும் இக்கவிதை உணர்வின் உரையாடல்தான். எழுதவும் வாசிக்கவும் இக்கவிதைக்கு இதழ்கள் போதுமானது. முத்தம். இது அடுத்த கவிதை. இழுத்து அணைத்து உதடுகள் வீய அந்த முரட்டு முத்தத்தில் உணர்வுகள் என்னவோ ஊஞ்சல்தான் ஆடியது, உயிர்தான் ஊசலாடியது. பூக்கள் மோதிக்கொண்டதையெல்லாம் பூகம்பம் வந்ததாக மனம் காட்டும் அச்சம் என்பது காதல் செய்யும் அரசியல்தான். பூக்கள் மோதிக்கொண்டதையெல்லாம் பூகம்பம் வந்ததாக மனம் காட்டும் அச்சம் என்பது காதல் செய்யும் அரசியல்தான்.
உதடுகளின் உறவாடல்களில் உணர்வுகள் உரையாடும்போது உணர்ச்சிகள் கொந்தளிப்பது புலன்களின் ஆரவாரத்திலா, செல்களின் வேலை நிறுத்தத்திலா? மூளை இயல்புக்கு வந்த பிறகே தெரியும். உரிமை குரலா, ஆக்கிரமிப்பின் அறைகூவலா? முத்தத்தில் தொடங்கும் யுத்தம் மேனியை சிறைப்படுத்தி ஆடைகளுக்கு சுதந்திரம் அளிக்கிறது. இது என்ன மாதிரி ஒப்பந்தம்? இதழ்கள் சொட்ட சொட்ட நனையும் போது உடலுக்குள் வெயில் புகுந்து வெப்பத்தை தருகிறது. இதழ்கள் சொட்ட சொட்ட நனையும் போது உடலுக்குள் வெயில் புகுந்து பருவமாற்றத்தை தருகிறது. பகுதி நிமிடத்திற்குள் கடப்பது முத்தம்தானா? சோதித்து பார்க்க அடி செல்லம்மா, நான் காய்ந்திருக்கிறேன், நீ உதடுகளை உலர்த்தி விட்டே வா. இது அடுத்த கவிதை. முத்தம். இதழ்களின் தீண்டல்கள் இமைகளின் துடிப்பை அடக்கிவிட்டு இதயத்தின் துடிப்பை எகிற விடுகிறது. இதழ்களின் தீண்டல்கள் இமைகளின் துடிப்பை அடக்கிவிட்டு இதயத்தின் துடிப்பை எகிற விடுகிறது. உதடுகளின் உரசல்களில் பற்றி எரிகிறது தேகம், எச்சில் எரிபொருளாகிறதோ? தேன் சிந்தும் பூக்கள் தீவார்ப்பது எப்படி? தேன் சிந்தும் பூக்கள் தீவார்ப்பது எப்படி? தீமிதிக்கும் இதழ்கள் தேன் சிந்துவது எப்படி? உதடுகளின் ஆக்கிரமிப்பில் வலுவிழந்த உடல்கள் வெட்கத்தை வெளிநடப்பு செய்துவிட்டு முத்தத் தீர்மானங்களை சத்தமின்றி நிறைவேற்றி விடுகிறதோ? முத்தச் சலவையில் மூளை முத்துக்குளிக்கிறதோ? முத்தச் சலவையில் மூளை முத்துக்குளிக்கிறதோ? மொத்த தேவைக்கும் இதழ்கள் பன்னீர் தெளிக்கிறதோ? வெட்கச் சலனங்களை இமைகள் தொட்டு கழிக்கிறதோ? சொர்க்கச் சுவடுகளை இதழ்கள் தொட்டு கழிக்கிறதோ? யுத்த நிலை மாற முத்த மொழி பேசும் மூத்த மொழி <laughs> முத்தம்தானோ? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.